கன்னி ராசி பலன்கள் 2024ஆம் வருடம் பிப்ரவரி மாதம். உச்சம் பெற்ற புதனை ராசிநாதனாக கொண்ட கன்னிராசி அன்பர்களே, இந்த பிப்ரவரி மாதத்தில் நவகிரகங்கள் தரும் கோச்சார பலன்களை இப்பொழுது பார்ப்போம். அதற்கு முன்னால் இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பக்கத்தில் வரும் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. முதல்ல இந்த பிப்ரவரி மாதத்தோட கிரக நிலைகளை பார்ப்போம். உங்கள் ஜென்ம ராசியிலேயே கேது இருக்கிறார். நாலாம் வீடான சுகஸ்தானத்தில் செவ்வாய், சுக்கிரன் என இரண்டு கிரகங்கள் இருக்கின்றன. ஐந்தாம் வீடான பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சூரியன், புதன், கலஸ்தரஸ்தானமான ஏழாம் வீட்டில் ராகு, ஆறாம் வீட்டில் சனி, எட்டாம் வீட்டில் குரு என மாத ஆரம்பத்தில் கிரகங்கள் அமைந்துள்ளன. இதில் வருட கிரகங்களான சனி, குரு, ராகு, கேது ஆகிய நான்கு கிரகங்களும் எந்த பெயர்ச்சியும் அடையவில்லை. பிப்ரவரி 14இல் செவ்வாய் மகரத்திற்கு பெயர்ச்சியடைகிறார். ராசிக்கு ஐந்தாம் வீட்டில், அதாவது உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஐந்தாம் வீட்டில் பெயர்ச்சியடைந்த செவ்வாய் உச்சம் அடைகிறார். பிப்ரவரி மாத பிற்பகுதியில் மகரத்தில் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் என நான்கு கிரக கூட்டணி அமைகிறது. தற்போதைய கிரக அமைப்பில் ராசிக்கு ஆறாம் வீட்டில் சனி ஆட்சி பெற்று இருக்கிறார். எப்படிப்பட்ட சிரமங்களையும் எதிர்கொள்ளும் ஆற்றல் உங்களுக்கு ஏற்பட போகிறது. பணவரவு மிக மிக நன்றாக இருக்கும். முடியுமா முடியாதா என எதிர்பார்த்த செயல்கள் வெற்றியை தருமா என்றெல்லாம் நீங்கள் ஏங்கியிருப்பீர்கள். ஆனால் நீங்கள் என்னவெல்லாம் நடக்குமோ நடக்காதோ என்று நினைத்தீர்களோ அவை அனைத்தும் உங்களுக்கு வெற்றியை தரும். பொருளாதாரத்தில் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனாலும் மருத்துவமனை செலவுகள், வீண் செலவுகள் என ஏதாவது ஒரு வகையில் உங்கள் பணம் செலவாவதை தவிர்க்க முடியாது. உங்களது உறவினர் திருமணங்களில், திருமண நிகழ்ச்சிகளில் நீங்கள் கலந்து கொள்வதன் மூலம் உங்களுக்கு செலவினங்கள் அதிகமாக ஏற்படலாம். எதிர்ப்புகள், தொல்லைகள் உங்களுக்கு இருக்கத்தான் செய்யும். ஆனால் அவற்றையெல்லாம் எதிர்த்து நின்று வெற்றி பெறும் ஆற்றல் உங்களுக்கு உண்டு. மாத தொடக்கத்தில் உங்களுக்கான வேலைகள் வேகமாக நடைபெறும். வேலை அல்லது தொழில் நிமித்தமாக வெளியூர் பயணங்கள் நீங்கள் மேற்கொள்ள நேரிடும். வேலை தேடுபவராக இருந்தால் கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தின், அதாவது இந்த பிப்ரவரி மாதத்தின் 15ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு வேலை கிடைக்கும். சூரியனும் சுக்கிரனும் கும்பராசிக்கு பெயர்ச்சியடையும் பொழுது அதிர்ஷ்டம் வரப்போகிறது. 12ஆம் வீட்டுக்குரிய சூரியன் ராசிக்கு 6ஆம் வீட்டுக்கு வருவதால் ஒரு விபரீத ராஜயோகம் ஏற்பட்டு அதன் பலனாக நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. உங்கள் ராசிக்கு 8ஆம் வீட்டுக்குரிய செவ்வாய் 5ஆம் வீட்டில் உச்சம் பெற்று இருப்பதால் வம்பு வழக்குகளால் முடக்கப்பட்டிருந்த, அதாவது நீதிமன்றத்தால் முடக்கப்பட்டிருந்த உங்கள் சொத்துக்கள் அல்லது எதிராளியிடம் சிக்கியிருந்த உங்கள் சொத்துக்கள் இப்பொழுது நீதிமன்றம் வழங்கும் சாதகமான தீர்ப்பின் காரணமாக உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. வியாபாரிகள் முக்கிய விவகாரங்களில் திறமைசாலிகளிடம் ஆலோசனை கேட்டு அதன்படி நடந்தால் நஷ்டம் ஏற்படுவதை தவிர்க்க முடியும். ஒரு சிலர் எதிர்பார்க்காத விஷயத்தில் காதலில் ஈடுபடுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. அசையா சொத்துக்கள் வாங்கும்பொழுது பிப்ரவரி 13ஆம் தேதி கவனமாக இருக்கவும். பிப்ரவரி 13ஆம் தேதி 6ஆம் வீட்டுக்கு சூரியன் பெயர்ச்சியாகி அங்கே உள்ள சனியுடன் சேர்க்கை பெறுகிறார். இந்த காலத்தில் உங்களுக்கு கடன்கள் அடைபடும் அல்லது கடனால் வரும் தீங்குகள் குறையும். உங்களுக்கு எதிரிகள் இருந்தால் அவர்கள் இனி உங்களை விட்டு ஓடிவிடுவார்கள். தொழில் போட்டியாளர்கள், நீங்கள் வேலை செய்யும் இடத்தில் உள்ள பொறாமை மிகுந்த சக ஊழியர்கள், இவர்களால் வரும் தொல்லைகள் அனைத்தும் இனி இருக்காது. பணம் கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. யாருக்கும் நீங்கள் ஜாமீன் உத்தரவாதம் தரக்கூடாது. வெளிநாட்டு பயணம், வெளிநாட்டு வேலை போன்ற ஆசைகள் நிறைவேறும் காலமாக இந்த பிப்ரவரி மாதம் உள்ளது. ராசியில் இருக்கும் கேது உங்களை ஒரு பழமைவாதியாக நடத்தும். எக்காரணம் கொண்டும் ஒழுக்கமில்லாத செயல்களில் நீங்கள் ஈடுபடக்கூடாது. திருமணம் நடைபெற இருக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு உங்களின் துணையின் மூலம் அதிர்ஷ்டம் கிடைக்கப் போகிறது. அரசு வேலை மற்றும் போட்டித் தேர்வுகளில் வெற்றியும் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. இளைய சகோதரர்களின் உறவு நன்றாக இருக்கும். கூர்மையான புத்திசாலிகளாக நீங்கள் இருப்பதால் கடினமான காலங்களில் நீங்கள் அமைதியை கடைபிடித்து வாழ்க்கையில் வெற்றி பெறுங்கள்.